சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் விஜயா வந்து கிறிஷை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் வந்து இவன் இன்னும் போகலையாம இங்கே தான் இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாடா, அவங்க பாட்டி எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டாங்களாம், இவன் இங்கே வந்திருக்கான், இவனுக்கெல்லாம் இது தேவையா, இவனை போட்டு எதுக்கு வளர்க்கணும், இவனை ஏதாவது ஒரு ஆசிரமத்தில் சேர்த்து விட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா திட்டிகிட்டு இருக்கும்போது இவனுக்கெல்லாம் சாப்பாடு தண்டமாக போட்டுட்ருக்காங்க, அரிசி என்ன விலை விற்குது அப்படின்னு சொன்ன உடனே கிறிஷ் வந்து சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறான். மீனா வந்து ஏன் தான் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து மீனாவையும் பிடிச்சி திட்டி விட்டுறாங்க. அடுத்த சீனில் மனோஜ் ரோகிணியும் ஸ்ருதியும் ரவியும் பார்க்க போயிருக்காங்க. இந்த கிறிஷ் வந்து வீட்டில் இருக்கான், அவங்க பாட்டி வந்து எங்கேயோ காணாமல் போயிட்டாங்களாம், அதனால இந்த முத்துவும் மீனாவும் அவங்க பாட்டி கிடைக்கிறதட்டும் இங்கேயே வச்சுக்கிடுவாங்களாம். அப்போ வந்து கிறிஷ் இங்கே இருக்கணுமா வேண்டாமான்னு சொல்லி அவன் கேட்பான். அன்னைக்கு மாதிரி ஓட்டும் எடுப்பான். அப்போ நீங்கள் வந்து அவன் இருக்காண்டான்னு சொல்லி கை தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ஸ்ருதி வந்து இங்கே வந்ததே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரவிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் முத்து வீட்டுக்கு வந்தோடனே மீனா கேட்குறாங்க, அவங்க பாட்டியை பற்றின ஏதாவது டீட்டெயில்ஸ் கிடச்சதா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி கிறிஷ் கிட்ட கேட்குறாங்க. நீ வந்து உங்கள் பாட்டியோட ஃபோன் நம்பர் இருக்கா, உங்கள் அம்மாவோட ஃபோன் நம்பர் இருக்கா, உங்கள் அம்மா ஃபோட்டோ இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையுமே ரோஹிணி கேட்டுட்டு இருக்காங்க. இதோட நெக்கான எபிசோட் முடியுது.